எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரான்ஸிலிருந்து உங்கள் சரவணன். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னாக்கா ஃப்ரான்ஸில் உள்ள உழவர் சந்தைக்கு தான் போகிறோம். இங்கே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், மற்ற மாமிசம், அதாவது ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்னிக்கறி, முயல் கறி, மீன். அப்புறம் இப்போ பாருங்கள் ஒலி, இப்போ எல்லாமே இந்த ஒலி ஒலிவா ஒலி பச்சை கலரு, மஞ்சள் கலரு, சிகப்பு கலரு, கருப்பு கலரு எல்லாம் இந்த பேரிச்சம்பழம் இதெல்லாமே ஃபுல்லாக பேரிச்சம்பழம் ஐட்டம். அப்புறம் இதுக்கப்புறம் இந்த மஞ்சள் பொடி, அந்த காரப்பொடி, அந்த மாதிரி அவங்க அரபு காய்கறி ஐட்டம்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இது எல்லாமே. இப்போ இது எப்படின்னாக்கா வந்து இந்த உழவர் சந்தைன்றது வந்து எந்த உழவரும் வந்து எந்த விவசாயியும் நேரடியாக வந்து இந்த இந்த மார்க்கெட்டில் கடை போகிறது கிடையாது. எல்லாம் இடைத்தரகர்கள் எல்லாம் வந்து காய இடையில இருக்கிற வியாபாரிகள் வாங்கிட்டு வந்து இங்கே கடை போடுறது தான். இங்கே ஏன் கடையில் வந்து போய் வாங்கணும்னாக்கா ஒரு கிலோ தக்காளி உதாரணத்துக்கு ஒரு மூணு யூரோ நாலு யூரோ விற்கும். இங்கேனாக்கா ஒரு ஒரு யூரோ ரெண்டு கிலோ இல்லை மூணு கிலோ மூணு கிலோ ரெண்டு யூரோ அப்படின்னு சொல்லி விற்பாங்க. அது ஏன் இங்கே மட்டும் விலை கம்மியாக இருக்குனாக்கா ஒரு சில பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து டன் கணக்கில் வந்து எல்லாமே வாங்கிடுவாங்க அங்கே. அதாவது வந்து இங்கே யூரோப் யூனியனில் இருக்கிற மற்ற நாடுகள்லேருந்து பக்கத்தில் சுவிஸு, டென்மார்க்கு, இத்தாலி, போர்ச்சுகல் அந்த மாதிரி நாட்டிலேருந்து வந்து டன் கணக்கில் வந்து இங்கே வந்து இறக்கிடுவாங்க, லாட்டாக இறக்கிடுவாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே விற்றுடணும். விற்கலைனாக்கா அது வீணாக போயிடும்ல. அப்போ இது வீணாக போகிற ஸ்டேஜில் இருக்கிறத வந்து என்ன செய்வாங்கனாக்கா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு நாளில் விற்றாகணும் போது இந்த மாதிரி இருக்கிற இடைத்தரகர்கள் வியாபாரிகளை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட நாலு டன்னு அஞ்சு டன்னுன்னு சொல்லிட்டு கம்மியான விலைக்கு கொடுத்துருவாங்க. அப்போ இது மாதிரி வாங்கிட்டு வரவங்க என்ன செய்வாங்கனாக்கா இந்த மாதிரி வந்து இந்த உழவர் சந்தை என்ற மார்சை இங்கே ஃப்ரான்ஸில் வந்து வாரத்தில் மூணு நாள் நடக்கும். ரெண்டு நாள் மதி காலையிலையும் ஒரு நாள் மதியத்துலேயும் நடக்கும். இப்போ நம்ம போய்க்கிறது காலையில் போயிருக்கிறோம். என்றைக்குனாக்கா வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி காலையில் போனது. இப்போ அது வந்து இங்கே தேவையான பொருட்களை வந்து கம்மியான ரேட்டுக்கு நம்ம வாங்குவோம். இப்போ கடைக்கு போய் வாங்கினா விலை அதிகம். இங்கே போனோம்னாக்கா வாங்கிட்டு வந்து பாருங்கள், இது ஆட்டுக்கு ஆடு, கோழிக்கறி, மாட்டுக்கறி, பனி. இங்கே ப இது இருக்காது, அரபுன்றதால வந்து உங்களுக்கு பனி இருக்காது. அது இங்கே ஃப்ரான்ஸே போட்டிருப்பாங்க, இந்த சைனீஸ் போட்டிருப்பாங்க, அந்த கடையில் இருக்கும் எல்லாமே. அது மாதிரி என்னன்னாக்கா ரெண்டு கிலோ இருபது யூரோ, மூணு கிலோ பத்து இருபது யூரோ இந்த ஆட்டுக்கறி, அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே மா போடுவாங்க. அப்புறம் இங்கே வந்து இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்கு ப்ரெட் ஐட்டம்லாம், இங்கே பேக்கரி ஐட்டம்லாம் இதெல்லாம் இருக்குது. இது வந்து பொடி ஐட்டம், அதாவது மஞ்சள் பொடி, காரப்பொடி, அது இது எல்லாமே பாருங்கள் எல்லாமே எல்லா தூள், மிளகாத்தூள், காரத்தூள் எல்லாம். இது எல்லாமே ஒளி எல்லாம் பாருங்கள், கருப்பு ஒளி, பச்சை ஒளி, மஞ்சள் ஒளி எல்லாமே அது பாடம் பண்ணி வச்சுட்டு அந்த ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க அந்த ஒளி இதெல்லாம். இது வந்து அவங்க சமையலில் வந்து பயன்படுத்துவாங்க இந்த அரபுலாம். இந்த அரபுனாக்கா இந்த அல்ஜேரி, மொரோக்கு இருக்காங்கல்ல, அவங்க பயன்படுத்துவாங்க இது. அது பாருங்கள், இங்கே பாருங்க, இதெல்லாம் சொசிசம், இதெல்லாம் ஃப்ரான்ஸஸ் சொசிசம் இதெல்லாம் ஒவ்வொரு விலங்கு, அதாவது கறிகள், கறி ஐட்டம் சம்ம கறி சம்மந்தப்பட்ட சொசிசம் இதெல்லாம். இது பர்கர்ஸு, அந்த கிரியாத்தில் போட்டு சாப்பிட்றது இதெல்லாம், அந்த பாபிக்யூ போடுறது ஐட்டம் இதெல்லாம். கோழியோட நெஞ்சு சதை மட்டும் அது. அப்புறம் இங்கே பாருங்கள், கிலோ அஞ்சு கிலோ வெங்காயம். இது அந்த மீன் ஐட்டம் இங்கே ஃபுல்லாக இங்கே எல்லாமே ஃபுல்லாக வந்து இந்த கறி ஐட்டம்ஸ் தான். ஒவ்வொரு ஒரு மாட்டுக்கறினாக்கா ஒட்டு மொத்தமாக வச்சுருக்க மாட்டாங்க, ஒவ்வொரு பகுதி தனித்தனியாக வச்சுருப்பாங்க. இங்கே தொடகறி, மஞ்சள், நெஞ்செலும்பு அப்படின்னு தனித்தனியாக இருக்கும். இங்கே இங்கே என்னமோ இது என்ன தெரியல. இது வந்து சைனீஸ் சாப்பாடு, ரெடிமேட் சாப்பாடு ஐட்டம். இங்கே இங்கே இந்த புதினா, கொத்தமல்லி, அது மாதிரி இது அந்த இது ஃப்ரெஷ்ஷான அந்த காய்கறி ஐட்டம் எல்லாமே விவசாயிகளை யாரும் இங்கே விற்கல. இதெல்லாம் பேக்கரி ஐட்டம். இது வந்து ஃபுல்லாக பேனேசம், பேன்சோகோலா, க்ரோசோன், பக்கெட்டு, அந்த மாதிரி பீஸா, பேம்பம் பகெட். இது இந்த இந்த மஸ் மசாலா வந்து எல்லாமே இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது. அது எத்தனை பீஸு? மூணு பீஸ் ரெண்டு யூரோ ஐம்பது காசு தான். இதோட ஸ்டாப் ஆகிடும். இது எல்லாம் உணவு உணவுப் பொருட்கள் தான் முழுக்க முழுக்க இங்கே. என்னது காய்கறி ஐட்டம்ஸ். இது ஆட்டுக்கறியோட நெஞ்சு எலும்பா. இது பேக் சைடத்தோட இது. இது என்ன, இதெல்லாம் வந்து மாட்டுக்கறி ஐட்டம்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கா அதே உழவர் சந்தை தான்.
சொல்லியா இருக்கு கோழி.
இது வந்து வெளியில் வெளிப்புற உழவர் சந்தை.
இது கோழிக்கறி.
இங்கே வந்து என்னக்கா இந்த காய்கறி ஐட்டம்லாம் விற்காது. காய்கறி ஐட்டம், இந்த கா இறைச்சி எல்லாமே இது உள்ளே தான் விற்கணும், இங்கே வெளியே விற்கக்கூடாது. இது பாருங்கள், வீட்டுக்கு தேவையான இந்த ப டிஷ் பேப்பரு, நைட்டி, அதே நைட் ட்ரெஸ், இதெல்லாம் ஃபுல்லாக ஜென்ஸு லேடிஸ்குள்ள நைட் நைட் ட்ரெஸ்ஸு. அப்படியே இப்படி வந்தாக்கா இங்கே பாருங்கள், பஃபா, அது இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரிஜினல் தங்கங்கள்.
இது வந்து மஷை. இதெல்லாம் ஒரிஜினல் தங்கம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ தங்கம் விற்கிறாங்க பாருங்கள். கிலோ கணக்கில் தான் தங்கம் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி வாங்கிக்கலாம். ஏன்னா இதுவும் வந்து வீணாக போகிற பொருள்னு சொல்லிட்டு அப்படியே டன் கணக்கில் கொடுத்துருவாங்க தங்கத்தெல்லாம். இவங்க எடுத்து வந்து இவங்க குறைஞ்ச விலைக்கு விற்பாங்க டன். இங்கேருந்து தான் நம்ம இந்தியாவுக்கு வர்ற, ஃப்ரான்ஸுக்கு வர ஃப்ரான்ஸ்லேருந்து வரவங்களாம் தங்கம் குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வருவாங்க இங்கே வந்தால். அதை பாருங்கள், வீட்டுக்கு தேவை இந்த டாய்லெட் டாய்லெட்டுக்கு பயன்படுத்துகிற ஃபஃபை, டாய்லெட் க்ளீனிங், அந்த இது ப்ரெஷ்ஷு, குப்பை பை, இதுதான் விற்கணும்னு கிடையாது, எல்லாம் விற்கும் இந்த இடத்துல. ம் இங்கே பாருங்கள், போ போ போர்வை. அப்படி இந்த பக்கம் வந்தாக்கா இது வந்து இந்த இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு கட்டுற இந்த
மஷை. இதுதான் மஷை. இதுதான் ஃப்ரான்ஸில் நம்ம ஊர் உழவர் சந்தை மாதிரி இங்கே எல்லா பொருளும் விற்கும்.
அதாவது அவங்களுக்கு தேவையான இந்த உள்ளாடைகள் அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு போகிற மாதிரி அது மாதிரி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அது. அப்புறம் என்ன இங்கே இருக்குது?
எஸ், இந்த ஃபிலிமு.
ஆமாம், இங்கே வந்து என்னது இது ஃபர்ஃபன் ஃபர்ஃபன் சென்ட்டு, பாடி ஸ்ப்ரே.
இது என்ன உள்ளாடை, மேலாடை, எல்லா ஆடைகளும் விற்கிறாங்க.
Non, c'est vingt euros comme ça le lot.
இது என்ன சோப்பு, சீப்பு, கண்ணாடி. இது பாருங்கள், இது சென்ட் ஐட்டம் இதெல்லாம் ஃபுல்லாக. இங்கே இங்கேயும் மறுபடியும் வந்து செயின், மோதிரம், வாட்சி, அப்படி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே எல்லாம் கலந்து கலந்து விற்கும். இதுதான் இருக்குங்களா இந்த லைனில் எல்லாம் கலந்து பாருங்க. இங்கே வந்து ட்ரெஸ் ஐட்டம், லேடிஸ் ஹேண்ட்பேக்கு, அப்புறம் ஊருக்கு ஊருக்கு எடுத்து போகிற இந்த லக்கேஜ் பேக்கு, அப்புறம் இங்கே மறுபடியும் செயின், தங்கம், தங்க வகைகள் இங்கேயும், அது சென்ட் ஐட்டம் இங்கே, அப்புறம் ட்ரெஸ் ஐட்டம், அப்புறம் இந்த கொடை பாருங்கள், கொடை, அந்த இதுலேயும் கொடை, நிறைய வித்தியாசமான கொடைகள் எல்லாமே.
தங்கம். Marseille
இங்கேயும் ட்ரெஸ்ஸு, அந்த இது எல்லாமே.
Marseille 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 எல்லாம் இருக்கும். தப்பி வீட்டுக்கு வர தப்பி,
இந்த கீழே சீட்டில் போகிற அந்த தப்பி சொல்லுவாங்க, தப்பினா இந்த பிளா இது கார்பெட்டு, இந்த ஊருக்கு போகிற பேக் பாருங்கள், சொல்லுவாங்க லக்கேஜ் பேக்கு.
ஊருக்கு வர்றதுக்கு தேவையான பெட்டிகள் அனைத்தும் இங்கே. ஷூ.
இங்கே பெல்ட்டு, செயின், லேடிஸ் போடுற அந்த கம்மல், அந்த கல்லுலேயே செய்யப்பட்ட அந்த செயின் மாதிரி, இந்த குருமாத்து பெர்செட்டு, அது மாதிரி ஐட்டம்லாம் இங்கே விற்பாங்க இங்கே. அது எல்லாம் என்னன்னாக்கா இது மாதிரி ஒரு இந்த மாதிரி இந்த இந்த ஐட்டம் விற்கிற கடையை வந்து என்னன்னாக்கா அந்த கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு காலி பண்ணிடுவாங்க. அப்போ காலி பண்ணும்போது என்ன செய்வாங்க, இந்த மொத்த பொருட்கள் கடையில் இருக்கிறது மொத்தத்தையும் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மர்சையில் வந்து கடை போடுற ஒரு வியாபாரி கிட்ட மொத்த பொருளையும் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட, அதாவது மொத்தமாக ஒரு ரேட்டு பேசி கொடுத்துருவாங்க அவங்கக்கிட்ட.
Merci. Oui, c'est un peu plus, mais envoyer la paye.
அவங்க எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு சும்மா பொருளுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வச்சு அந்த விலைக்கு என்ன வச்சு தள்ளிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ மொட்டு மொத்த பொருளையும் அவங்க ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் யூரோக்கு வாங்கியிருந்தானாக்கா இங்கே ஒரு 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 மாதம் ரெண்டு மாதமாக வச்சு அதை விற்றாங்கனாக்கா அவங்களுக்கு அதை லாபம் பார்த்து அதை கம்மியான விலைக்கு தான் விற்பாங்க. அதில் அந்த அந்த காசு அவங்களுக்கு வந்துடும். அதனால் அது மாதிரி தான்.
Marseille அனைத்தும் இங்கே.
அது மாதிரி இந்த க கடையை காலி பண்ணுறது நிறைய இடம் வந்து வந்து ஒரு சில இடத்துல கடை வச்சு கடையில் நிறைய பெருசாக பிஸ்னஸ் ஆகாது. அப்போ அந்த கடை
இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் பாருங்கள், இந்த வீடியோவில் ஏதோ நிறை குறை இருந்துனாக்கா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பார்ப்போங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி.